பாகிஸ்தானோட சொந்த மண்ணிலே வெஸ்ட் இண்டீஸ் பாகிஸ்தானை அசால்ட்டா வீழ்த்தி விட்டாங்களேப்பா. ஆமாங்க, இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் வெஸ்ட் இண்டீஸ்க்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த தேர்ட் டெஸ்ட் மேட்ச் வந்து இருந்துச்சுங்க. இந்த டெஸ்ட் மேட்ச்ல வெஸ்ட் இண்டீஸ் தாங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, பாகிஸ்தான் வந்து பவுலிங்ல ஸ்டார்டிங்ல இருந்தே மிரட்டி விட்டுட்டாங்க. வெஸ்ட் இண்டீஸ் பேட்ஸ்மேன்ஸ்னால ஒண்ணுமே பண்ண முடியல. எல்லா பேட்ஸ்மேன்ஸுமே வர நடை கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால வெஸ்ட் இண்டீஸ்க்கு ஒரு கட்டத்துல 54 ரன்னுக்கே 8 விக்கெட் வந்து போயிருச்சுங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, அவ்வளவுதான், வெஸ்ட் இண்டீஸோட சோலி முடிஞ்சுச்சு, 100 ரன்னுக்குள்ளே ஆல் அவுட் ஆயிருவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனா இந்த நிலைமைய அப்படியே மாத்துனது யாருன்னு கேட்டீங்கன்னா மோட்டியும் வெறிக்கணும் தாங்க. ரெண்டு பேரும் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. அதுவும் மோட்டிலாம் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்பினாரு. இவங்க ரெண்டு பேரோட ஆட்டத்தினாலதான் வெஸ்ட் இண்டீஸ்னால 163 ரன் எடுக்க முடிஞ்சுங்க. இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிருக்கும். ஆனா இந்த அளவுக்கு வெஸ்ட் இண்டீஸ பேட்டிங்ல திணற விட்டதுக்கான காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா பாகிஸ்தான் பவுலரான நொமான் அலி தாங்க. மனுஷன் 1 இல்ல 2 இல்ல 6 விக்கெட் எடுத்து அசத்தி போட்டாரு. இதுல வந்து ஹேட்ரிக் விக்கெட்லாம் வந்து எடுத்து வெஸ்ட் இண்டீஸ திணற விட்டுட்டாரு. இதனாலதான் வெஸ்ட் இண்டீஸ ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல அவ்வளவு தூரம் கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுச்சு. சரி, அதுக்கப்புறம் பாகிஸ்தான் பவுலிங்லயே பட்டையை கிளப்பிட்டாங்க. பேட்டிங்லயே அதே மாதிரி ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுப்பாங்கன்னு பார்த்தா அதுதாங்க இல்ல. பாகிஸ்தான் பேட்ஸ்மேன்ஸ் யாருமே ஒரு உருப்படியான இன்னிங்ஸை கொடுக்கவே இல்லை. எல்லா பேட்ஸ்மேன்ஸுமே வர அவுட் ஆகுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ரிஸ்வானும் சவுத் சக்கிலும் தான் ஒரு நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. இதனால பாகிஸ்தான் வந்து 154 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் வெஸ்ட் இண்டீஸ், நாங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல தான்ப்பா சொதப்பிட்டோம், செகண்ட் இன்னிங்ஸ்ல நாங்க சொதப்பவே மாட்டோம், நாங்க எப்படி விளையாடுறோம்னு பாருங்க அப்படின்னு ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. அதுவும் பிராத் ஒயிட்லாம் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பினாரு. இவர் மட்டும் இல்ல, மத்த மத்த பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு கான்ட்ரிபியூஷன் வந்து கொடுத்தாங்க. இதனால வெஸ்ட் இண்டீஸ் செகண்ட் இன்னிங்ஸ்ல 244 ரன் எடுத்து அசத்துனாங்க. இப்ப இதுக்கப்புறம் பாகிஸ்தானுக்கு என்ன ஒரு சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு அப்படின்னா 254 ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சுங்க. இதை வந்து பார்த்தோன்னே பாகிஸ்தான் பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாங்க. பாபர் அசாம், ரிஸ்வான்லாம் இருக்காங்களே, இவங்கெல்லாம் நல்லா விளையாடுவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனா பாகிஸ்தான் பேட்ஸ்மேன்ஸ் யாருமே கை கொடுக்கலங்க. எல்லா பேட்ஸ்மேன்ஸுமே வர அவுட் ஆகுன்னு சொல்லிட்டு கிளம்புனனால பாகிஸ்தான் வெறும் 133 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால இந்த மேட்சை வெஸ்ட் இண்டீஸ் ரொம்ப கம்ஃபர்டபுளா 120 ரன் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த மேட்ச்ல பாகிஸ்தான் தோத்ததுக்கான காரணம் என்ன தெரியுமா? எப்பயுமே பாகிஸ்தான் பிச்செல்லாம் தார் ரோடு மாதிரி தான் வந்திருக்கும்.
ஆனா இந்த தடவை வெஸ்ட் இண்டீஸ் வந்து ஸ்பின்னர்ஸ் கிட்ட தான் வந்து திணறுவாங்கன்னு ஸ்பின்னர்ஸ்க்கு சாதகமான பிச்சை வந்து போட்டாங்க. இது வந்து போன மேட்ச்ல வந்து ஒர்க் அவுட் ஆச்சு, இந்த மேட்ச்லயே ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு தான் வந்து பாகிஸ்தான் நினைச்சிருப்பாங்க. ஆனா இந்த மேட்ச்ல வெஸ்ட் இண்டீஸ் கொஞ்சம் உஷாராகி எங்ககிட்டே மாஸ்டர் பிளான் போடுறீங்களா, நாங்க உங்களை எப்படி வீழ்த்துறோம் பாருங்க அப்படின்னு சொந்த மண்ணுல வெஸ்ட் இண்டீஸ் பாகிஸ்தானை வந்து வீழ்த்திட்டாங்க. ஆனா உண்மையிலே இப்ப பாகிஸ்தான் பரிதாபமான நிலைமையில வந்திருக்காங்க. WTC points டேபிள்ல இப்ப பாகிஸ்தான் சொயின்னு கீழே இறங்கி கடைசி இடத்துக்கு வந்துட்டாங்க. இனிமேலாவது பாகிஸ்தான் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.